புதுச்சேரி பாகூர் தொகுதியில் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார், ரீகன் ஜான்குமார் ஆகியோர் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஸ்ரீ மூலநாத சுவாமி கோவிலுக்கு சென்று ஸ்ரீ மூலநாதரையும் ஸ்ரீ வேதாம்பிகை அம்மனையும் தரிசிக்க சென்றபொழுது தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு பொதுமக்கள் மலர் தூவி சிறப்பான வரவேற்பு கொடுத்தார்கள். அங்குள்ள குருக்கள் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்தி ஆலய பிரசாதம் வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து அங்குள்ள கோவில் நிர்வாகிகள் பல்லவ மற்றும் சோழ மன்னர்களின் கல்வெட்டுகளின் வரலாற்று தன்மைகளை தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டினிடம் விளக்கி கூறினார்கள். அதை பார்த்து வியந்த தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கூறும்பொழுது, பல்லவர்களின் சிறப்புகளை நான் நேரில் பார்த்து வியந்து மெய்சிலிர்த்து போனேன் என்று கூறினார். அங்குள்ள ஏழை மக்களுக்கு தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அன்னதானம் வழங்கினார். அதேபோன்று மிஷன் வீதியில் உள்ள புனித ஜென்மராகினி ஆலயத்திற்கு சென்று மெழுகுவர்த்தி ஏற்றி புதுவை மக்கள் நலனுக்காக சிறப்பு பிரார்த்தனை செய்தார். புதுவை மக்கள் ஜாதி மத இனம் சார்பின்றி மனித நேயத்துடன் அனைத்து கோவில்களிலும் தேவாலயங்களிலும் புதுவை மக்கள் நலன் கருதி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்ட சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் செயல்பாடு பாராட்டுக்குரியது என்று கூறினார்கள். அதைத் தொடர்ந்து புதுச்சேரி நகரில் சுற்றித் திரியும் ஆதரவற்ற பசுக்களை மீட்டெடுத்து பராமரிக்கப்பட்டு வரும் ஸ்ரீ ஜெயமால் ஜெயின் பர்ஷ்வ பத்மோதய ரிசர்ச் ஃபவுண்டேஷனின் உள்ள இடத்திற்கு சென்று அங்குள்ள பசுக்களுக்கு உணவு அளித்தார். பசுக்களை பாதுகாக்கவும் ஆரோக்கியமாகவும் பராமரித்து வரும் நிர்வாகிகளை பாராட்டி உங்கள் சேவை தொடரட்டும் என்று வாழ்த்து கூறினார். உங்களுக்கு தேவையானவற்றை அனைத்தையும் செய்ய நான் முன் வருவேன் என்று கூறினார். புதுவையில் மக்கள் பணியை தொடங்கிய தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பொதுமக்களிடையே சிறப்பான வரவேற்பை பெற்றுள்ளது.